எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்னோபால் புத்தகத்தில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, நம்ம பஃபட்டை வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் பார்த்துருக்குறோம். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழலை கண்டுபிடித்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் பல குழந்தைங்களுக்கு எல்லா வகையிலும் அதாவது பாடம் சொல்லி கொடுக்கறது, கைவிடப்பட்ட குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய பெயர் தான் boys town. அது ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஊழலை செஞ்சுட்டு இருந்துச்சுங்க. அந்த ஊழலை எப்படி பஃபட் கண்டுபிடிச்சி உலகத்துக்கு தெரிவித்தார் அப்படிங்கிறதான் வந்து இந்த டாப்பிக்கில் ஸ்னோபால் புத்தகத்தில் எழுதியிருக்குதுங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு டிவி சேனல் வந்து நடத்திட்டு இருக்காரு, சரிங்களா. அந்த டிவி சேனலை வந்து எப்படி நடத்துகிறாருன்னா, அவர் சிறு வயதில் இருக்கும்போது பேங்க்ரப்சி ஆகக்கூடிய நிலைமையில் இருந்த ஒரு டிவி நிறுவனம், அந்த நிறுவனத்தை எடுத்து அதை கஷ்டப்பட்டு வளர்த்தி அதன் மூலிமா சேட்டலைட் கேபிள்ஸ் எல்லாமே வாங்கி நிறையா லாபத்தை கொண்டு வரக்கு பயங்கரமாக முயற்சி பண்ணி ஒரு நிறுவனத்தை உருவாக்கினவர் தான் இந்த பர்பி, சரிங்களா. இவர் மிகப்பெரிய அளவில் சிக்கனமான ஆள். எந்த அளவுக்கு சிக்கனமான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த அவருடைய டிவி டெலிவிஷனுடைய ஆஃபீஸ் வந்து ரோடு பேஸ் இருக்கும். அந்த ரோடு பேஸ் இருக்கக்கூடிய ரோட்டை பார்த்து இருக்கக்கூடிய அந்த பில்டிங்க்கு மட்டும்தான் பெயிண்ட் அடிப்பார். பில்டிங் பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸே பண்ண மாட்டார், பெயிண்ட் அடிக்க மாட்டார், காரையில் பூச மாட்டார். ஸோ அந்தளவுக்கு வந்து சிக்கனமாக அந்த டிவி நிறுவனத்தை வந்து நடத்திட்டு இருந்தார். அவருக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நம்ம பஃபட்டை இதில் எப்படியாச்சும் ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டரை மாற்றிடணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணுறாரு. சரி, பஃபட் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஃபட்டோட ஏரியாவுக்கு ஒமேகாவுக்கு போகிறாரு. போயிட்டு பஃபட் கூட இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாரு. கிட்டத்தட்ட மாத கணக்கில் அவர் கூடயே இருந்து ஜாலியாக விளையாடுறது, பேசுகிறது, நிறைய விஷயங்கள்லாம் கலந்து ஆலோசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி பஃபட் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் பஃபட் வந்து கடைசியாக வந்து இவர் எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு, பர்ஃபி, நீங்கள் நினைக்கிறது நடக்காது, என்னால் வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர் ஆக விருப்பம் இல்லை, ஆகவும் முடியாது. அப்படி ஆகணும் அப்படின்னா உங்கள் நிறுவனத்தில் நான் மிகப்பெரிய ஒரு ஷேர் ஹோல்டராக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டிவி நிறுவனங்கள் எல்லாமே வந்து அதிகமான மதிப்புடையதாக இருக்குது, வாங்கக்கூடிய மதிப்பில் இல்லை அப்படிங்கிறார். அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இன்றைக்கி ஏஐ அப்படின்னு எடுத்துட்டோம்னா எல்லாமே ஏஐ சம்மந்தப்பட்டது எல்லாமே வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது இல்லைங்களா. அது மாதிரி அந்த காலகட்டங்களில் வந்து டிவி தான் எதிர்காலம். அப்போ தான் டிவி இன்ட்ரடியூஸ் ஆகுது. அதனால் டிவி தான் எதிர்காலம் அப்படிங்காட்டி மக்கள் வந்து சந்தையே சரிஞ்சாலும் டிவி உடைய ஷேர்ஸ் எல்லாம் வந்து கீழே இறங்கவே இல்லைங்க, அதெல்லாம் மேலேயே தான் இருந்துச்சு. அதனால வந்து பஃபட் வந்து நான் வந்து இந்த கம்பெனியை வாங்க முடியாது அப்படின்ட்டு முன்னாடியே மறுத்துறாரு. ஆனால் என்ன சொல்கிறார் அப்படின்னா, போர்ட் ஆஃப் டைரக்டராக இருந்து செய்ய வேண்டிய விஷயங்களை என்னால் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறார். அதாவது எந்த ஒரு பணமும் வாங்காமல் நட்பின் ரீதியாக வந்து பண்ண முடியும். இந்த பர்ஃபி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பஃபட்டோட வயது அதிகமானவர். ஆனால் பஃபட் வந்து வயது குறைவானவர். இருந்த போதிலும் வயசு என்னோட சின்ன பையன்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறதா அப்படின்னு பர்ஃபி என்றைக்குமே நினைக்கல. என்ன ஒரு சந்தேகமோ என்ன ஒரு விஷயங்கள் எடுக்கிற முடிவுகளாக இருந்தாலும் பர்ஃபி என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்ம பஃபட்டுக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு இது மாதிரியெல்லாம் பேசுவார். இதனால பஃபட்டுக்கும் வந்து இவரை ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்படி ஒரு காலகட்டங்களில் போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த boys town அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பஃபட்டோடைய காதில் விழுகுது. இந்த boys town அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது பஃபட்டோடைய தந்தையாரால் அங்கீகரிக்கப்பட்டு சப்போர்ட் பண்ணி ஒன்றா உருவாக்குனது தான் வந்து இந்த boys town. இதில் என்ன நடக்குதுன்னா, ஆதரவற்ற குழந்தைகள் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த டைமில் வந்து வேர்ல்டு வார்லாம் நிறைய நடந்துட்டு இருந்ததுனால நிறைய குழந்தைகள் வந்து அனாதையாக இருக்கப்பட்டாங்க. நிறைய பேர் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. முக்கியமாக பாய்ஸ் மட்டும்தான். கை கால் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான குழந்தைகள் பாதிக்கப்பட்டவங்களையெல்லாம் வந்து இந்த boys town அப்படிங்கிற ஒரு சேரிட்டி இதை வந்து நடத்திட்டு இருந்த ஒரு பாதிரியார் தான் வந்து இதை நடத்திட்டு இருந்தார். இவங்க குழந்தைங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து அவர் தான் பார்த்து செஞ்சுட்டு இருந்தார். அவர் எப்பவுமே வந்து பஃபாட்டோடைய தந்தைகிட்ட சொல்லுவாராமா, ஒரு $5 இருந்தால் நான் ஒரு குழந்தைய பார்த்துக்குவேன், ஒரு $100 இருந்துச்சுன்னா நான் 25 குழந்தைய என்னால் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசுவாராமா. அப்படி இருக்கும்போது அவர் வந்து தனியாக ஒரு போஸ்ட் ஆஃபீஸை ஒமேகா, அவர் பஃபர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும் ஒமேகா அப்படின்ற ஒரு போஸ்ட் ஆஃபீஸை ஒரு நிறுவுறாரு. அதன் மூலிமா வந்து நிறைய கடிதங்களை வந்து நிறையா மக்களுக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பி இது மாதிரி எங்களுக்கு டொனேஷன் வேணும், மக்கள்லாம் வந்து குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்பாராமா. அப்படி உருவாக்குனதான் வந்து ஒரு 136 ஏக்கர் மதிப்புள்ள அந்த boys town அப்படிங்கிற மாதிரி அந்த அனாதை இல்லம்னு வச்சுக்கோங்களேன் உருவாக்குறாங்க. இப்படி காலங்கள் சொல்லும் பொழுது அதே பாய்ஸ் டவுனில் வந்து ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து ஆஸ்கார் அவார்டெலாம் கிடைக்குது. அந்த திரைப்படத்தில் என்ன அப்படின்னா, boys town அந்த அனாதை ஆசிரமத்தில் என்னவெல்லாம் நடக்குது, அதை சம்மந்தப்பட்ட கதைகள், அந்த பாதிரியார் எப்படி அதை உருவாக்குனார், அப்படி அதுக்காக எவ்வளோக்கு அவர் கஷ்டப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அந்த படத்தில் வந்ததுனால அந்த boys town அப்படின்னாவே வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே வந்து அது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு கிறிஸ்மஸ் வர்றதுக்கு முன்னாடியும் வந்து இங்கே இந்த லெட்டர் அனுப்புறதுக்குன்னே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குமாமா. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லா மக்களுக்கும் குறைஞ்சது ஒரு 60-70 மில்லியன் மக்களுக்கு வந்து இந்த அனுப்பிச்சி விடுவாங்க. அங்கேருந்து $1 $2 வந்தாலே பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய காசுன்னு நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் டொனேஷன் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதிரியார் வந்து இறந்துடுறாரு. வயதின் காரணமாக வந்து இறந்துறாரு. அடுத்ததாக வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளாகட்டும், இல்லைன்னா கொஞ்சம் ஃபிசிக்கலி சேலஞ்சு இந்த மாதிரியான குழந்தைகள் எல்லாம் வந்து உள்ள அந்த boys town அந்த அனாதை ஆசிரமத்தில் வந்து சேர்த்திக்க மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருக்க வேண்டிய குழந்தையை காப்பாற்றலை, வெறும் 600 பேர் அந்த அளவுக்கு குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து பஃபட்டோடைய பார்வைக்கு வருது. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த முதல்ல இருந்த பாதிரியார் இறந்ததுக்கப்புறம் அடுத்து வந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக மெயின்டைன் பண்ணுறதில்ல. குழந்தைங்களெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிறைச்சாலையில் வச்சு நடத்துகிற மாதிரி தான் நடத்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் தனியாக யூனிஃபார்ம், ஒரு இப்படி தான் நடந்து போகணும், இப்படி தான் இருக்கணும், யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, அந்த மாதிரியான ஸ்ட்ரிக்டாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே சமயம் அந்த 600 பேரை பார்த்துக்கிறதுக்கும் 600 வேலையாட்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு கிறிஸ்மஸ் அப்போவுமே இவங்க வந்து லெட்டர் அனுப்புங்கன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் அனுப்புவாங்களாமா. அந்த லெட்டர் என்ன ஆகுன்னா எல்லா மக்கள்கிட்டையும் போயிட்டு திருப்பி வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு தொகையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து 136 ஏக்கர் இருந்த boys town இப்போ 1300 ஏக்கர் அளவுக்கு விரிவடைஞ்சிருச்சு. ஆனாலும் பஃபட் வந்து இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்குறாரு. இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இங்கே வந்து நிறையா தொகை இவங்ககிட்ட வருது. அதாவது ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் எவ்வளோ லெட்டர் அனுப்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு தோராயமாக ஒரு கணக்கு போட்டு இவ்வளோ டாலர் குறைஞ்சது இவ்வளோ டாலர் வந்தால் கூட மிகப்பெரிய அளவில் பணம் இருக்கணும், குழந்தைங்களுக்கு தேவைக்கு மிகுதியான பணங்கள் இதில் இருக்கணும். ஆனால் வந்து இவங்க வந்து வேறு ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணுறாரு. இது இவர் ஓன் பண்ணி வச்சுருந்த சன் நியூஸ், நம்ம சன் நியூஸ் இல்லைங்க, சன் நியூஸ் பேப்பர் அப்படின்னு வச்சுக்கலாங்களேன். அவர் வச்சுருக்கிற நியூஸ் பேப்பர், பஃபட்டோடைய நியூஸ் பேப்பர் கம்பெனி மூலிமா இதை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாரு. பஃபட்டை என்ன பண்ணுறாரு அப்படின்னாங்க, ஒரு கிழிஞ்ச போன ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு, அழுக்கான ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு, பஃபட்டுங்கிற அந்த முகம்பாகமே தெரியாமல் அப்படியே வீதியில் அந்த பாய்ஸ் டவுனை சுற்றி அப்படியே நடந்து போகிறது, அங்கே இருக்கக்கூடிய செய்திகள்லாம் கேட்கறது, அங்கே வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சேகரிச்சுட்டே வர்றாங்க. அவருடைய நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நியூஸை கேதர் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ தான் வந்து நீங்கள் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் உருவாக்கியிருந்தாலும், ஒரு சேரிட்டி உருவாக்கியிருந்தாலும் அதில் நீங்கள் வந்து கணக்கு காமிக்கணும், எவ்வளோ பணம் இருக்குதுங்கிற கணக்கு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூலை கொண்டு வராங்க. அதை எல்லாமே வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க. அப்புறம் அந்த பாய்ஸ் டவுனில் இருக்கக்கூடிய அவங்க வந்து என்ன செய்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், நாங்கள் எங்ககிட்ட இருந்து நிதி வந்து மாநில அரசுலேருந்தோ இல்லை ஒரு சர்ச்சில் இருந்தோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தோ எங்களுக்கு எதுவுமே வர்றதில்லை, நீங்கள் தான் எங்களுக்கு டொனேஷன் பண்ணணும், ஒவ்வொரு குழந்தைங்களும் சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அறிக்கைகள் தான் அவங்களுடைய கிறிஸ்மஸ் டைம்லேருந்து அறிக்கை வரும். இது எல்லாமே பஃபட் பார்த்துட்டு எல்லாமே போய் செக் பண்ணுறாரு. எல்லா கவர்மெண்ட்டுலேருந்தும் இவங்க காசு வாங்கியிருக்காங்க, காசு போயிருக்குது, இது எல்லாமே வந்து ப்ரூஃபாக எடுத்து வச்சுக்கிறாரு. எடுத்து வச்சுட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாதிரியார்களெல்லாம் போய் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக மழுப்புறாங்க, அப்படிலாம் இல்லைங்க, இதெல்லாம் பொய் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேராக போயிட்டு அந்த லெட்டர் அனுப்புவாங்க பார்த்துருக்கீங்களா மக்களுக்கு, இது மாதிரி வந்து நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு. அது மிகப்பெரிய ஒரு இடத்துல வந்து குறைஞ்ச ஒரு 100 பேர் மேலே வந்து உட்காந்து அந்த லெட்டர் டைப் பண்ணி அனுப்புகிறதா அவங்களுக்கு வேலை, ஒவ்வொரு அட்ரஸ்க்காக அனுப்புகிறதா வேலை. இது எல்லாமே வந்து அவங்கள ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாள் இதை மிகப்பெரிய அளவில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்போ வந்து அமெரிக்காவே மிரண்டு போயிடுச்சு. என்னடா சாதாரண ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷனுக்கு 200 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து மதிப்பு இருக்குது, 1300 ஏக்கர் நிலம் இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைங்களோடைய ஒரு சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா $2 லட்சம். இது வந்து ஒரு சாதாரண நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு, இதெல்லாம் வந்து சரியான ஆடிட்டிங் பண்ணணும், தணிக்கை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட இருந்தெல்லாம் எதிர்ப்பு குரல் வர ஆரம்பிச்சோடனே, அதே டைமில் வந்து அப்போ மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்த பாதிரியாருமே அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வருது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் புதுசாக வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கொண்டு வராங்க. இது மாதிரி நீங்கள் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் வந்தாலும் என்ன எவ்வளோ பணம் உள்ளே வருது, எவ்வளோ வெளியே போகுது, எல்லா செலவுக்கும் நீங்கள் கம்பல்சரி கணக்கு காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வராங்க. இந்த விஷயங்கள்லாம் நடந்ததுக்கப்புறம் அவருடைய பஃபட்டோடைய நியூஸ் பேப்பருக்கு வந்து அந்த நியூஸ் பேப்பருக்கே உண்டான அங்கீகாரம் புல்டீசர், PULITIZER அப்படி எனக்கு வாயில நுழைய மாட்டேங்குது, புல்டீசர் விருது அப்படிங்கிற ஒரு விருதை வந்து கொடுத்து கௌரவிச்சுக்கிறாங்க. இது வந்து வாழ்நாள்லேயே வந்து பஃபட் செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து இன்றைக்கும் அவர் பார்க்குறாரு. சரி, இன்றைக்கி boys town எப்படி இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்பொழுது, இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டாக இயங்கிட்டு இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பாய்ஸ்க்கு மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ பாய்ஸ்க்கு மட்டும் இல்லை, பாய்ஸ்க்கு, கேர்ள்ஸ்க்கு, உமன்ஸ்க்கு, ஃபேமிலி, அதாவது ஃபேமிலி ஏதாவது கஷ்டம் இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி மெடிக்கல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டாட்டாவில் எத்தனை சேரிட்டி இருக்குதுன்னு நமக்கே தெரியாது இல்லைங்களா? அது மாதிரி மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் ஒரு சேரிட்டியாக இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இதை வந்து அழிஞ்சு போகாமல் பாதுகாத்தது மிக முக்கியமான இடத்துல வந்து பஃபட் இருக்கார். அன்றைக்கி மட்டும் அவர் அதை ஸ்டெப் எடுத்து கண்டுபிடிக்காமல் இருந்தாருன்னா இந்நேரம் boys town அப்படின்னு ஒன்று அழிஞ்சு போயிருக்குங்க. அன்னைக்கு அது நல்லா மிகப்பெரிய அளவில் ஒரு சேவை செய்யக்கூடிய இடமா இருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம பஃபட்டாக தான் இருப்பாருங்க. மீதி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.